அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்கலாங்க. அதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கும்போது தமிழ் மாதத்துக்கு ஆடி மாதம் வருகிறது இல்லையா? அதிகமான விசேஷமான மாதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு இதுவரை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு இடத்துல நம்ம பணம் கேட்டு கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயம் இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டுங்க. அதனோடு குடும்ப உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சின்ன சின்ன சுப நிகழ்வுகள் சுப செலவுகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கும்போது அற்புதமாக இருப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வருவதற்கான சாதகமான மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் அப்படிங்கும்போது சுப விரயங்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியம் அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்த காரியத்தை மிக அற்புதமாக செய்வீர்கள். உங்களுக்கு இந்த மாத பலம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் தாங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகவும் இறைவனின் அனுக்கிரகத்தில் பரிபூரணமாக நடக்கக்கூடிய சூழல் கட்டாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், அசையா சொத்துக்கள் ரீதியான செயல்பாடுகளுக்கு முக்கிய முடிவெடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதம் சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். குழந்தைகள் ரீதியாக மன மகிழ்வுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கும். ஆனாலும் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சுப விரயமும் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதே உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல அப்படிங்கும்போது சரியாக சாப்பிடுங்க, சரியாக நீங்கள் தூங்குங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். சிறு சிறு செயல்பாடுகளும் உங்களுக்கு மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கட்டாயம் உண்டு. எதிரியை வெல்லக்கூடிய வல்லமை அப்படிங்கிறதும் எதிரி யார் அப்படிங்கிறத கண்ணில் காட்டி கொடுக்கக்கூடிய சூழலும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. ரெண்டாவது குடும்ப உறவுகள் ரீதியான உறவுகளில் நல்ல இணக்கத்தையும் கணவன் மனைவிடையே பரஸ்பர அன்பு பெருகி ஒரு காதலுடன் இருக்கக்கூடிய தன்மை நல்லாவே இருக்குன்னே சொல்லலாங்க.
ரெண்டாவது, இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது உங்களுடைய உடன் பிறந்த பிறப்புகள் ரீதியாக சொத்து ரீதியான விஷயங்கள், அதை சார்ந்த செயல்பாடுகள், பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக அதை செயல்படுத்தணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத மன சங்கட்டங்கள் வந்து போகக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியான செயல்பாடுகள், கோவில் குளங்கள் செல்வது, அதே மாதிரி உங்கள் கோயிலுக்கு நீங்கள் வந்து டொனேட் பண்ணுறது, பணம் கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு விஷயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதனோடு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நண்பர்களின் உதவி, ஆதாயம் நன்றாக இருக்கும். நினைத்த காரியம் கைகூடும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தையும் மேன்மையும் மன மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சேவிங் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பாருங்க. சுப விரயங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதுவரை சேர்த்த விஷய பணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பொருளாக மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனாலும் குடுக்கல் வாங்கல் சார்ந்த வேலைகளில் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா பணம் கொடுத்தா திருப்பி ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான தன்மை குறைவு அப்படின்ற ஒரு விஷயம்தான். மூத்த உறவுகளிடையே நல்ல மன மகிழ்வையும் நல்ல ஒரு இணக்கத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ப்ளஸ்ஸே பா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தூக்கம் சார்ந்த விஷயங்கள், உணவு முறைகளில் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. தேவையில்லாத அதாவது சிந்தனைகள் ரீதியாக உங்களுடைய தூக்கத்தை கெடுத்துக்கும் போது உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு சந்திக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றது தான். இந்த மாதம் அப்படிங்கும்போது குடும்பத்திற்காகவும் பணவரவு சார்ந்தும் ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். கொஞ்சம் ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஓட்டத்தோடு உடல் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்வது அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கம், அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடக்கூடிய மாதமாக இருக்கும். இரண்டாவது, கமிஷன், கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான வருமானக்குண்டான ஒரு மாதமாக அமையும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கும்போது மிக பொன்னான மாதம் அப்படின்னே சொல்லலாம். மேச ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு சாக்பட்டான மாதம்னே சொல்லலாங்க. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகி உங்களுடைய ராசியை பார்வை செய்யறதுனால எப்படினாலும் உங்களுக்கு தொழில் ரீதியான வருமானம் கொடுக்கக்கூடிய தன்மைகள் நல்ல வலுவாக இருக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆனாலும் சிறு சிறு மன அழுத்தங்கள் வந்து மறையக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றதான். குடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, மற்றபடி ஓகே தாங்க. அப்போது ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.